சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்க நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு எந்த இடத்துல எந்த ரூபத்தில் எப்படி ஆபத்து வரும்னு சொல்லி கணிக்கவே முடியாது. அதனால் பெண்களாக இருக்கக்கூடிய நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த பதிவை ஒரு சகோதரி இணையதளத்தில் பகிர்ந்திருக்காங்க.
இன்றைய சூழ்நிலையில காதல் அப்படிங்கிற வார்த்தை இளைஞர்கள் மத்தியில ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் பிரபலமாகவும் இருக்கு. காதல் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு வித ஈர்ப்பும் ஆள் மனசு அசைக்கிற மாதிரி ஒரு கிறக்கமும் இருக்கும். அப்படிப்பட்ட காதல் காக்கா குருவியோட வாழ்க்கையில கூட ஒரு வித வசந்த ராகத்தை பாட வைக்கும். இயற்கையின் படைப்புகள்ல காதல்ங்கிற வார்த்தை ஒரு அற்புதமானதுன்னு சொல்லலாம். ஒரு இளைஞன் ஒரு இளம்பெண் மீதோ ஒரு இளம்பெண் ஒரு இளைஞன் மீதோ வைப்பதுதான் காதல் நினைச்சா அது தவறு. காதல்ங்கிற போர்வை இந்த உலகம் முழுவதுமே போர்த்தி இருக்கு. எல்லா உறவு முறையிலும் அது வேரூன்றி வாழ்க்கையை பசுமையாகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட காதலை தான் ஆரோக்கியமான காதல், நல்ல காதல் நாம அதுக்கு வரவேற்பு தரோம். ஆனா இன்றைய சூழ்நிலையில நல்ல காதல் எல்லாம் கள்ள காதலா மாறி போயிட்டு நாய் காதல் பேய் காதல் மாற நம்ம சமுதாயமே மாத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. அந்த வகையில டீனேஜ் பருவத்துல வந்த ஒரு காதலால் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
இருபது வயதான அர்ச்சனா பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பா. வீட்டுக்கு செல்ல பிள்ளை. ஒரு அண்ணன் ஒரு தம்பி இருக்காங்க. காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு வரா. படிப்பில் ரொம்ப கெட்டி. டெய்லியும் பஸ்ஸில் தான் காலேஜ் போயிட்டு வருவா. இந்த நிலமையில அதே பஸ்ஸில் டெய்லியும் வேலைக்கு போயிட்டு வர சந்தோஷ் இவளை அடிக்கடி பார்க்குறான். அவளோட அழகுல மயங்கி அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். ஒரு கட்டத்தில் அர்ச்சனா கிட்ட தன்னோட லவ்வை நேரடியாக ப்ரப்போஸ் பண்ணுறான். ஆனால் அர்ச்சனா பயந்து போயிடுறா. அடுத்த நாள் அர்ச்சனா பஸ்ஸில் காலேஜ் போகாமல் தன்னோட அண்ணனோட பைக்கில் காலேஜ் போய் கொண்டு போய் விட சொல்கிறா. ஆனால் அந்த ரெண்டு கட்டம் வயசில் காதல்ங்கிற வார்த்தை அவளுக்கு ஒரு இனம் புரியாத பயத்தை ஏற்படுத்தினாலும் தனக்கு முதன்முறையாக லவ் ப்ரப்போஸ் பண்ண சந்தோஷம் பார்க்கணும்னு அவன் மனசு சொல்லுது. அடுத்த நாள் அடுத்த நாள் அவள் பஸ்ஸில் காலேஜ் போக ஆரம்பிச்சிடுறா. தன் ஓரக்கண்ணால் சந்தோஷ் படிக்கட்டில் தொங்கிட்டு வர்றதை பார்த்துட்டு இவ மனசு சந்தோஷப்படுது. ஒரு வாரம் பஸ்ஸில் வராத அர்ச்சனா மறுபடியும் பஸ்ஸில் வர்றதை பார்த்து சந்தோஷ் சந்தோஷமாக அவளை பார்க்குறான். நேரடியாக அவகிட்ட வந்து, சாரிங்க, நான் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், தெரியாமல் லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், நீங்கள் எனக்காக பயந்துக்கிட்டு பஸ்ஸில் வராமல் இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் படிக்கட்டில் தொங்குறதுக்காக போயிடுறான். ஆனால் அர்ச்சனா மனசு அவன் போகிறானே அப்படின்னு ஏக்கமாக நினைக்குது. இப்படியே அந்த பஸ் ட்ராவல் போயிட்டு இருக்கு. டெய்லியும் படிக்கட்டில் தொங்கிட்டு வர சந்தோஷ் அன்னைக்குன்னு காணும். அர்ச்சனா பயங்கர ஏமாற்றம் ஆயிடுறா. தயங்கி தயங்கி அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் சந்தோஷ் இன்னைக்கு பஸ்ஸில் ஆளை காணுமே, என்னாச்சுன்னு கேட்குறா. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இன்னைக்கு வரல அப்படின்னு சொல்லி முடிப்பதற்குள்ள, என்னது உடம்பு சரியில்லையா, நேற்று நல்லா தானே இருந்தான் அப்படின்னு சொல்லி குழப்பமாக திரும்புறா. அப்போது அவன் முன்னாடி சந்தோஷ் வந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு நிற்கிறான். இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், டேய் பாத்தியா, நீ என்னமோ சொன்ன அர்ச்சனா உன்னை லவ் பண்ண மாட்டாங்கன்னு, இப்போ பாத்தியா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுக்கு இவ்வளோ துடி துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் பேர் என்னவா, லவ் இல்லாமல் என்னவா, இதுக்கு பேர் லவ் இல்லாமல் என்னவா அப்படின்னு கலாய்க்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறத கேட்ட சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். இருந்தாலும் அர்ச்சனா என்ன சொல்கிறான்னு அவன் முகத்தை பார்க்குறான். அர்ச்சனா வெக்கத்தில் தலை குனிஞ்சு நிற்கிறா. உடனே சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். இவன் இப்போ பஸ்ஸில் போனாலும் ஏரோப்ளானில் போகிற மாதிரி ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். ஒரு வழியாக ரெண்டு பேருக்குள்ளும் காதல் மலர்ந்துடுச்சு. காதல் பறவையாக ரெண்டு பேரும் சிறகடிச்சு பறக்கிறாங்க. பார்க், பீச்சுன்னு காலேஜை கட்டடிச்சுட்டு தன்னோட காதலன் பைக்கில் பின்னாடி உட்காந்து நல்லா ஊர் சுற்ற ஆரம்பிச்சிடறான். ஒரு கட்டத்தில் இவங்க ஊர் சுற்றுறத அவங்க அண்ணன் பார்த்துட்றாப்புல. பார்த்துட்டு கூப்பிட்டு வீட்டில் கண்டிக்கிறாரு. ஏன் அர்ச்சனா இப்படி படிக்கிற வயசில் காதல் கீதல்னு சுற்றுறியே, நீ எப்படி ஒழுங்காக படிப்ப அப்படின்னு கண்டிக்கிறான். அந்த டைமில் அண்ணனை எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருந்தாலும் மறுபடியும் சந்தோஷ் கூட சுதந்திரமாக சந்தோஷமாக சிறகடிச்சு பறக்கிறான். இதனால் இவ படிப்புலையும் மந்தமாயிட்டா. அர்ச்சனாவோட அப்பா வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். நல்லா சம்பாதிச்சு தன்னோட பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினச்சி நிறைய பிளான் பண்ணுறார். இதையெல்லாம் தெரிஞ்சும் டீனேஜ் காதல் அவளை மறக்கடிச்சிருச்சு. சந்தோஷ் டிப்ளமோ முடிச்சுட்டு ஒரு சின்ன கம்பெனியில் தான் வேலை பார்க்குறான். நல்ல பையன் தான், இருந்தாலும் நிறைய பயந்த மனசு கொண்டவன். சந்தோஷோட ஃப்ரெண்ட்லாம் அவன்கிட்ட சொல்கிறாங்க, டேய் சந்தோஷ், அர்ச்சனாவோட அப்பா பெரிய ஆள், அவள் வீட்டுக்கு ஒரே பொண், ரொம்ப செல்லமாக வளர்ந்துருக்கா, அவளை போய் நீ பெண் கேட்டால் எப்பட்றா அவங்க அப்பா தருவார், எப்பட்றா ஒத்துக்குவாருன்னு சொல்லி அவன்கிட்ட சொல்ல இவன் ச சந்தோஷ் ரொம்பவே பயந்துடுறான். அன்னைக்கு ஈவினிங் அர்ச்சனாவை சந்திச்சு, இது போல் நான் ஒரு வசதி இல்லாதவன், ஒரு சின்ன கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு போய் உன்னை பெண் கேட்டால் எப்படி உங்கள் அப்பா தருவார், எப்படி ஒத்துக்குவாருன்னு சொல்லி புலம்புறான். உடனே அர்ச்சனா சொல்கிறா, எங்கள் அண்ணனோட மேரேஜ் முடிஞ்சதும் உடனே என் மேரேஜ் நடத்துகிறதா எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், கொஞ்சம் வெயிட் பண்ண சந்தோஷம் சொல்கிறான். அவன் இல்லை அர்ச்சனா, கண்டிப்பாக உங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டார், உங்கள் அப்பாவை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு மறுபடியும் புலம்ப ஆரம்பிக்கிறான். உடனே அர்ச்சனா சொல்கிறா, என்னை என்ன தாண்டா பண்ண சொல்கிறேன்னு கோவப்படுறா. அந்த ரெண்டாம் கட்ட வயசில் வந்த காதலால் பின்னாடி ஏற்பட போகிற விபரீதத்தை தெரியாமலே சந்தோஷ் ஒரு தடாலடியாக ஒரு முடிவெடுக்கிறான். அர்ச்சனா, பேசாமல் நம்ம எங்கேயாவது ஓடி போய் மேரேஜ் பண்ணிக்கலாமா, பின்னாடி நமக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை யாரும் பிரிக்க மாட்டாங்க, நம்ம கண்டிப்பாக சேர்த்து வச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு அதிரடியான முடிவெடுக்கிறான். அர்ச்சனாவுக்கு ஒன்றுமே புரியல. சந்தோஷம் விட்டு தரவும் முடியாமல் சரியான முடிவு எடுக்க முடியாமல் அந்த டீனேஜ் காதல் அன்னைக்கு தவியாக தவிச்சுது. அன்றைய பொழுது அந்த ஊர் சுற்றும் பறவைகளுக்கு சந்தோஷமாக அமையலன்னு தான் சொல்லணும். அன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு போன அர்ச்சனாவை ஆவலோட ஒரு கும்பல் வரவேற்க காத்திருந்தது. வாமா மருமகளே அப்படின்னு சொல்லி அவளோட பணக்காரத்தை அவளை வாரி அணைச்சிக்கிறா. எங்கள் அண்ணன் பொண்ணை பார்க்கணும்னா ஊருக்கு கிளம்புறத கூட ஒத்தி வச்சுட்டு நான் காத்திருக்கேன்னா சும்மாவா, எங்கள் வீட்டுக்கு வர மகாலட்சுமியை நான் காத்திருந்தானே கூட்டு போகணும்னு சொல்லி ஒரு பெரிய அணுகுண்டா தூக்கி போடுறான். அர்ச்சனோட அப்பா சொல்கிறாரு, சரவணனோட மேரேஜ் முடிஞ்ச உடனே அடுத்த கையோட அடுத்த முகூர்த்தத்திலே அர்ச்சனோட மேரேஜை முடிச்சிடணும்னு பிளான்ல இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. வரதட்சணை பற்றி கவலைப்படாதம்மா, என் சொத்துல சரிபாதி என் பொண்ணுக்கு தான் சொல்லி தன் மகள் மேலே தமக்கு உள்ள பாசத்தை வெளிக்காட்டுறாரு. அர்ச்சனாவுக்கோ சந்தோஷ் ஞாபகம் வந்துடுச்சு. அவன் சொன்ன மாதிரி இவங்க நம்ம அர்ச்சனா சந்தோஷுக்கு கட்டித்தர மாட்டாங்க, வேற ஒரு பணக்கார மாப்பிள்ளைக்கு நம்ம அத்தை பையனை கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப பயந்து போயிடுறா. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அன்னைக்கு நைட் ஃபுல்லாக தூங்காமல் தவிக்கிறா. அடுத்த நாள் சந்தோஷம் சந்திச்சு, சந்தோஷ் நீ சொன்னது உண்மைதான், எங்கள் அப்பா இருக்கிற மனநிலைமை பார்த்தா உனக்கும் எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க மாட்டார் போல, நீ சொல்கிறது தான் சரி, நம்ம உடனே கல்யாணம் பண்ணிக்கலான்னு அந்த காதல் சிட்டுகள் ரெண்டும் பின்னாடி நடக்க போகிற விபரீதத்தை தெரியாமல் ஃபியூச்சர் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே அர்ச்சனா, நாளைக்கு நம்ம நாளைக்கு ஈவினிங் நம்ம ஊரை விட்டு போகிறோம், பெங்களூரில் என்னுடைய ஃப்ரெண்டு இருக்கான், அங்கே ஒர்க் பண்ணுறான், அவங்ககிட்ட போனால் அவன் நம்மளை பார்த்துக்குவான், ஏன்னா ஒரு வேலை பார்த்து வைக்க சொல்லியிருக்கேன், அவனும் எனக்கு வேலை பார்க்கறேன்னு சொல்லியிருக்கான், நம்ம அங்கே போயிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. பிளான் பண்ண மாதிரி அடுத்த நாள் ஈவினிங் பெங்களூர் பஸ்ஸில் ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணுறாங்க. பெங்களூரில் போய் சந்தோஷோட ஃப்ரெண்டுக்கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க. அவனோட ஃப்ரெண்டு இவங்களுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அப்படியே ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி ஒரு கம்பெனியில் சின்ன வேலையை வாங்கி தராங்க. சந்தோஷ் அர்ச்சனா ரெண்டு பேரும் ஒரு சின்ன வீட்டை வாடகை எடுத்து குடும்பம் நடத்திட்டு வராங்க.
ஒரு நாலு மாதம் கழிஞ்ச பிறகு அர்ச்சனாவுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி சந்தோஷ் ஃப்ரெண்டு சொல்கிறான். அது என்னன்னா, சந்தோஷ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்பொழுது மிஷினில் தவறி விழுந்து ஸ்பாட்லேயே இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அர்ச்சனாவோட தலையில் இடி விழுந்த மாதிரி அந்த நியூஸ் வர அவள் அங்கேயே மயங்கி விழுந்துடுறா. சந்தோஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவளை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் அவளை ட்ரீட்மெண்ட் தராங்க. கூடவே ஒரு நியூஸ் சொல்கிறாங்க, அர்ச்சனா கர்ப்பமாக இருக்கா, அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க, ஏன்னா அவள் பாடி கண்டிஷன் ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. சந்தோஷோட ஃப்ரெண்டுலாம் சந்தோஷோட பாடி அவன் சொந்த ஊருக்கு அனுப்பி விட்றாங்க. உயிருக்கு உயிராக லவ் பண்ணி வீட்டுக்கு தெரியாமல் மேரேஜ் பண்ணி இப்போ வயிற்றுல ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு பரிதாபமாக நிற்கிற அர்ச்சனாவை பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண் கலங்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் பொழுது, பேசாமல் நீ உன் ஃபேமிலிக்கிட்டே போயிடு அர்ச்சனா, எப்படியாவது எடுத்து சொல்லி அவங்கள்ட்ட சேர்ந்துரு, அதான் உன் குழந்தைக்கும் உனக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அர்ச்சனா வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறா. சந்தோஷோட ஃப்ரெண்டு ஒருத்தன் அர்ச்சனாவை அவங்க ஊர் பஸ் ஸ்டாண்டில் வந்து பத்திரமா விட்டுட்டு போயிடுறான். அர்ச்சனா கையில் ஒரு பேக்கோட வயிற்றுல ஒரு குழந்தையோட எப்படி நம்ம அப்பா அம்மா மூஞ்சில முழிக்க போகிறோமோ அப்படின்னு நினச்சி தலை குனிஞ்சு வந்து வீட்டு வாசலில் உள்ள நுழையிறா. வீடே கலையிலேருந்து ஒரே அமைதியாக இருக்குது. வீட்டு சூத்தில் இவளோட அப்பா அம்மாவோட ஃபோட்டோ மாட்டி அதில் மாலை போட்டுறதை பார்த்து கதறி கதறி அழுவுறா. சத்தம் கேட்டு அவளோட அண்ணன் ரூம்ல இருந்து தாடியோட வெளியே வராரு. அதை பார்த்து மேலும் அர்ச்சனாவுக்கு அதிர்ச்சி அடைந்து இன்னும் கதறி கதறி அழுவுறா. வாமா அர்ச்சனா, இப்போதான் வந்தியா? நீ வீட்டை விட்டு ஓடி போன அடுத்த நாளே அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. அப்பாவை இழந்த அம்மாவுக்கு தனியாக வாழ முடியாமல் அம்மாவும் இறந்துட்டாங்க. நம்ம சொந்த பந்தம் எல்லாம் நம்மளை விட்டு போயிட்டாங்க. இப்போ நானும் தம்பியும் மட்டும்தான் இருக்கோம். அன்னைக்கே சொன்னேன் உன்கிட்ட, படிக்கிற வயசுல எதுக்கு லவ் பண்ணுற, அது உன் வாழ்க்கையே பாதிச்சிருன்னு சொன்னேன். இப்போ உன் வாழ்க்கையில் மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தோட வாழ்க்கையே அழிச்சிடுச்சே அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறான். அம்மா சாகும்போது சொன்னாங்க, அர்ச்சனா என்னைக்காவது திரும்பி வந்தா அவளை நீதான்பா அரவணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்த ஜென்மத்திலாவது அர்ச்சனா எனக்கு மகளாக பிறக்கணும், அப்பாவது அம்மாவை விட்டு அவள் போகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு செத்து போச்சு அப்படின்னு அண்ணன் குழந்தை மாதிரி விசும்பி விசும்பி அழுகுறதை பார்த்து அர்ச்சனா தரையில க புரண்டு என்னை அண்ணா மன்னிச்சிருந்தான்னு சொல்லி பயங்கரமாக அழுகுறா. என்னோட காதலால் என் குடும்பமே அழிஞ்சிருச்சேன்னு கீழே தரையில அடிச்சுக்கிட்டு அழுகுற அர்ச்சனாவை பார்த்து அக்கம் பக்கத்தில் பரிதாபப்பட்டாலும் சில பேர் அவளை ஏசவும் தான் செய்கிறாங்க. பொதுவாக காதல்ங்கிறது இரண்டு பக்கமும் கூர்மையாக இருக்கிற கத்தி மாதிரி. அதை நல்ல விதமாக நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளை நல்லா பார்த்துக்கும், இல்லைன்னா லைஃபே அழிச்சிரும். அர்ச்சனா படிக்கிற வயசில் லவ் பண்ணது கூட தப்பு இல்லைங்க. படிக்கிற வயசுல தான் காதலும் மலரும். ஆனால் காதல் வாழ்க்கையை முழுசாக அடையணும்னா நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். முக்கியமாக நான் இவனை தான் லவ் பண்ணுறேன், இவனை தான் மேரேஜ் பண்ணிக்குவேன்னு நீங்கள் அந்த கரெக்டான வயசில் சொல்லும்போது பிள்ளைங்க லைஃப்பில் அக்கறை உள்ள எந்த அப்பா அம்மாவும் கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் ஒத்துக்குவாங்க. அவசரப்பட்டு அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு தவறான முடிவை தவறான வயசில் எடுத்தால் இந்த மாதிரி தான், இந்த அர்ச்சனா மாதிரி தான் இப்போ வாழ்க்கையிலேருந்து நடுத்தர நிற்கணும். இந்த கதை மூலமாக நாங்கள் சகோதர சகோதரிகளுக்கு சொல்வது என்னென்னா, டீனேஜ் பருவத்தில் லவ் பண்ணாதீங்க. அப்படியே லவ் பண்ணாலும் அதை வந்து கரெக்டாக அந்த டைமில் நீங்கள் மேரேஜ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்குது. அந்த ஏஜில் உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி போராடுங்க. உங்கள் அப்பா அம்மாவோட சம்மதத்தை வாங்கி நீங்கள் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓகே.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.